உண்மையாகவே ஒரு எலுமிச்சம்பழத்தையும் மிளகாயும் கட்டி வீட்டுக்கு வெளியில தொங்க விடுறது எதுக்காக அப்படி தெரியுங்களா? அந்த அந்த காரத்திலையும் எலுமிச்சம்பழம் எப்படி இருக்கும்? புளிப்பா இருக்கும். மிளகாய் எப்படி இருக்கும்? காரமா இருக்கும். ஸோ அதனுடைய உண்மை தத்துவம் என்ன அப்படின்னு தெரியுங்களா? தெரியாது. அப்போ ஏதோ கண் திருஷ்டி வராது இல்லைங்களா? நமக்கு கண் திருஷ்டி படாது, அதனால அதை நம்ம கட்டி தொங்க விட்டுருக்குறோம் அப்படின்னு எல்லோரும் நினைச்சிட்டு இருக்கிறீங்க. ஆனால் உண்மையாக அதில் இருக்கக்கூடிய தாத்பரியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வெளியே தொங்கிக் கொண்டிருப்பது அந்த எலுமிச்சம்பழமும் அந்த இது இருக்கு பார்த்தீங்களா, அது அங்கே இருக்கிறது யார் பார்த்தீங்கன்னா மூதேவி. என்னங்க சார் மூதேவின்ட்டீங்க? மூதேவினா யாருங்க? லட்சுமியோட அக்கா. மூதேவின்னு சொல்லிட்டாலே எல்லாருமே வந்து ஏதோ வந்து நமக்கு கெடுதலை செய்யறவங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்க. மூதேவி அப்படின்னா லட்சுமிக்கு மூத்த தேவி, அக்கா. தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் சண்டை இருந்த போது என்ன பண்ணுவாங்க? பார்க்கடலை கடைஞ்சாங்களா இல்லையா? கடைஞ்சாங்களா? தேவர்கள் என்ன பண்ணாங்க? பார்க்கடலை கடைஞ்ச போது முதலில் வெளிப்பட்டது, அமுதத்திற்கு முன்பு முதல்ல வெளிப்பட்டது என்னதுங்க? மூதேவி. அப்ப என்னங்க? அந்த அமுதத்திற்கு மேல் இருக்கக்கூடிய அழுக்கு இல்லையா, அதுதான் வெளிப்பட்டது. அப்போ ஃபர்ஸ்ட் இந்த அமுதத்தை கடைஞ்சும் போது என்ன வெளிப்பட்டதுங்க? இந்த பார்க்கடலை கடைஞ்ச போது என்ன வெளிப்பட்டதுங்க? அழுக்கு வெளிப்பட்டது. அப்ப அந்த அழுக்கு வெளிப்பட்டதுக்கு அப்புறம் தான் நமக்கு என்ன கிடைச்சது? உண்மையா இல்லையா? அந்த அழுக்கு வெளிப்பட்ட பின்புதான் நமக்கு அந்த அமுதம் என்ற ஒரு விஷயம் கிடைச்சு. அப்ப அழுக்கு வெளிப்படாம இருந்தா அமுதம் கிடைச்சிருக்குமா? கிடைக்காது இல்லையா? அப்போ அந்த அழுக்குக்கு எவ்வளவு பெரிய சக்தி யோசிச்சு பாருங்க. அந்த அழுக்கு என்ற ஒரு விஷயம் வெளிப்படவில்லை என்றால் ஒரு தூய அமுதத்தை நாம் பெற முடியாது. அப்படின்னா அந்த மிளகாய் அப்படிங்கிற ஒரு விஷயமும் எலுமிச்சம்பழம் அப்படிங்கிற விஷயமும் புளிப்புத்தன்மையும் காரத்தன்மையும் கொண்டது. சேஷ்டாதேவிக்கு மிக மிக பிடித்த உணவு அந்த அந்த இது என்னங்க சுவை, புளிப்பும் காரம் தான். இது ஏன் இங்க சொல்ல வர அப்படின்னா, இந்த புளிப்பு காரம் அப்படிங்கிறது நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு வீட்டுக்கு லக்ஷ்மி தேவியும் மூதேவியும் ஒன்னா தான் வருவாங்களாம். அப்ப அந்த மூதேவின்னு என்ன சொல்றாங்க? அழுக்குன்னு சொல்றோம். நல்லா புரிஞ்சுங்க, அழுக்கு. அதுக்காக அவங்களை வந்து கெடுதல் நம்ம சொல்லலை. நமக்கு ஒரு அமுதம் அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயம் கிடைக்கிறதுக்கு அந்த அழுக்கு என்ன ஆகணுங்க? வெளியே போய் ஆகணும். அப்போ இந்த சேஷ்டாதேவிக்கு பிடித்தமான அந்த சுவை என்ன அப்படின்னா புளிப்பும் காரமும். அப்போ ஒரு வீட்டுக்கு சேஷ்டாதேவியும் லக்ஷ்மி தேவியும் ஒன்றாக வருவார்கள். இந்த அழுக்கு அப்படி இவங்களுக்கு புளிப்பும் காரம் தானே பிடிக்கும். அப்ப அந்த புளிப்பு காரம் எங்கே அந்த கட்டி தொங்க விட்டோம்னா அந்த சேஷ்டாதேவி அங்கேயே நின்னுக்குவாங்க. அப்ப அழுக்கு வெளியே நின்று கொள்ளும். இதுதான் உண்மை, சரிங்களா? இதுதான் உண்மை. இது எங்காச்சும் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டது இல்லைங்களா? அப்போ எந்த ஒரு விஷயங்களுமே தாந்திரிக ரீதியான எந்த ஒரு விஷயங்களுமே காரண காரியத்தோடு தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது.